Husband எங்கேயோ வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே பொண்டாட்டிக்கிட்ட சொல்கிறாரு, ஏம்மா ஒரு மசாலா டீ போட்டு கொடுமா அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் கிச்சனில் அவரோட ஒய்ஃபு, அவரோட பொண்ணு, குழந்த ரெண்டு பேரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க கிச்சனில், சமையல் வேலை. இவர் போய் கட்டிலில் உட்காந்து, ஏம்மா அந்த மசாலா டீயில் கொஞ்சம் சோம்பு, சின்ன சோம்பு, பெரிய சோம்பு போடுமா, அப்படியே பட்டையும் கொஞ்சம் போடுமா, அப்படியே கரும்பு கொஞ்சம் போடுமா, ஏதோ அவருக்கு வாய்க்கு வரதெல்லாம் சொல்லிட்டு இருக்கார், அது போடு இது போடுன்னு சொல்லி. அந்த கிச்சனில் ஒய்ஃபு டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறான். அவன் ஏதோ சமையல் பண்ணிட்டு இருக்கா, எந்த ஆள் வந்து நடுவில் தொந்தரவு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி ஒய்ஃப் ஃபீல் பண்ணுறான். அதுக்கப்புறம் என்ன நடக்கிறதுன்னு நீங்களே பாருங்களேன்.
கொட்டிடுங்களாம்மா? நான் வேணா கொட்டட்டா? வெளில ஊத்துருவேன். சரி, நான் வெளில கொட்டிடுவேன்னு பயம் தானே?
நான்சி, ஒரு மசாலா டீ கிடைக்குமா? இஞ்சி கொஞ்சம் தூக்கலா போட்டுக்கடி. அப்புறம் மிளகும் சுக்கும் கொஞ்சம் போட்டுக்கடி. நான்சி, அப்புறம் பட்டை கிராம்பும் கொஞ்சம் போட்டுக்கோண்ணா. அதுக்கப்புறம் சின்ன சோம்பும் பெரிய சோம்பும் கூட போட்டுக்கோ. நான்சி, கொஞ்சம் கிராம்பு கூட போட்டுக்கோ. ஓகே,
அம்மா, என்னம்மா அப்பா இத்தனை போட சொல்றாரு, எப்படிம்மா செய்ய போறீங்க?
ஏய், நீ வேற, அவர் ரசத்தை தான் மசாலா டீ நினைச்சு குடிச்சுட்டு இருக்காரு. இரு, ஒரு டம்ளர் போய் கொடுத்துட்டு வரேன்.
அடுப்பு மேலே ரசம் வச்சுருக்கா சூடாக. அந்த ரசம் அப்படியே மேலோட்டமாக தண்ணியாக இருக்கு இல்லையா, அந்த மேலோட்டமாக இருக்கிற தண்ணியை எடுத்து ஒரு கிளாஸில் ஊற்றி கொண்டு போய் கொடுக்குறான் ரசத்தை. இப்போ பாருங்கள்,
ரெடி பண்ணிட்டியா? சூப்பர்.
பா, சூப்பரா இருக்குடி. மசாலா டீனா மசாலா டீ தாண்டி. மசாலா டீல உன்னை அடிச்சிக்க முடியாதுடி.
No, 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 no.